சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact 7338824242.
டெல்லியில் இருக்கும் செங்கோட்டைக்கு உரிமை கொண்டாடிய பெண்ணுக்கு செங்கோட்டை மட்டும் போதுமா, பதேபூர் சிக்ரி வேண்டாமா என்று கேட்டு உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவித்துள்ளது. தலைநகர் டெல்லியை அலங்கரிக்கும் வகையில் பழங்கால கட்டிடக்கலைகளில் ஒன்றாக சிறந்து விளங்குகிறது செங்கோட்டை. இங்குதான் ஒவ்வொரு ஆண்டும் சுதந்திர தினத்தன்று பிரதமர் கொடியேற்றுவது வழக்கம். இந்த கோட்டையின் பெரும் பகுதி தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கும் நிலையில் கடைசி முகலாய அரசர் பகதூர் ஷா ஜாஃபரின் வாரிசு என்று கூறிக்கொண்டு சுல்தானா பேகம் என்ற பெண் டெல்லி செங்கோட்டை எனக்குத்தான் சொந்தம் என்று கூறி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தார். அந்த வழக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது அவர், ஏன் செங்கோட்டை மட்டும் போதுமா, அக்பர் கட்டிய பதேபூர் சிக்ரி, ஷாஜகான் கட்டிய தாஜ்மஹால் எல்லாம் வேண்டாமா என்று கேள்வி எழுப்பினார். பின்னர் தவறான எண்ணத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனு என்று கூறி அதை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார். முன்னதாக இதே கோரிக்கையுடன் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் அந்த பெண் வழக்கு தொடர்ந்திருந்தார். அது தள்ளுபடி செய்யப்பட்டதை அடுத்தே அவர் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார்.